श्री राम जय राम जय जय राम ओम श्री राम जय राम जय जय राम ओम श्री सीता जीता माता जो सीता जानकारी ओम श्री सीता जो सीता माता ओम श्री सीता जय सीता जानकारी மற ஜெயலட்சமரா ஜெயலவேனம போரவா நட்டவனம போரவா நட்டவனம போரவா நட்டவனம தோதமா துளகா கோரங்கா மனம் நட்டவனம போரவா துளகா கோரங்கா மனம் நட்டவனம நட்டல நடல ஜெயதமா துளகா கோரங்கா மனம் நட்டல நடல ஜெயதமா துளகா கோரங்கா மனம் அன்னமடல வேதமா துளகா கோரங்கா மனம் அன்னமடல கோரங்கா மனம் துளகா கோரங்கா மனம் நட்டவனம போதமா துளகா கோரங்கா மனம் நட்டவனம போரவா చిల్లమా చిరం చిల్ గోర కమనం